எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
மிளகு, சீரகம், இஞ்சி போட்டு நல்லா இடிச்சு கருவேப்பிலை போடணும்.
நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
கருவேப்பிலை தான் வந்து கண்ணை காப்பாற்றும், பித்தத்தை எடுக்கும்.
அது பாட்டுன்னு போகுது.
நல்லா கொதிக்க வச்சு ஒரு 1.5 கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் ஆகி
ஒரு ஜிபி மேலே போயிடுச்சா?
1 ஜிபிக்கு மேலே
குடிச்சிருவேன். நாட்டு சக்கரை போட்டு நல்லா பணம் கொண்டு குடிச்சிருவேன்.
ஆ.
முடிஞ்சு போச்சா? இது முடிஞ்ச பிறகு எப்போ பசி எடுத்தோ சாப்பிடுவேன். காலையில் யாரும் 9:30 10 மணி சாப்பிடுவேன்.
இந்த MP3 மட்டும்
ஐயா சொன்ன மாதிரி கரெக்டாக செரிச்ச பிறகு மத்தியானம் சாப்பிடுவேன். 2 சாப்பிடுவோம், 3 கூட சாப்பிடுவோம். ஆனால் 4 இட்லி கண்டிப்பாக 4 இட்லி சாப்பிடுவோம் காலையில். தோசை இருந்தால் 3 சாப்பிடுவோம். இது முடிஞ்ச பிறகு மதிய சாப்பாடு முடிஞ்சுனாக்கா நைட் சாப்பாடு வந்து அரை சாப்பாடு தான். இட்லியாக இருந்தால் 2, தோசை இருந்தால் 2 தான். அது மாதிரி சாப்பிட மாட்டேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டு 9 மணி மேலே சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க.
7, 8ஓட சரி. ஆனால் சாதம் கூட சாப்பிடுவேன் நைட்டில். அதெல்லாம் சுகர்லாம் கிடையாது. இதெல்லாம் கட் பண்ணிக்கணும் வளர்ந்தா. எனக்கு 66 ஸ்டார்டிங் அடுத்த மாதம். இப்போ எனக்கு ஜனவரி வந்தேன்னா 66, இப்போ 65 நடந்துன்னு இது வரைக்கும் உடம்பை காப்பாற்றிருக்கு.
இதில் பாருங்கள். உங்களுக்கு எது வேணும்னு MP3ல?
நான் வந்து 60 வயசுல தான் வள்ளலாரிடம் வந்தேன்.
எது வேண்டாம், அந்த இடத்த ஃபுல் பண்ணுங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க.
எனக்கு தண்ணி அடிக்க தெரியாது, காபி டீ சாப்பிட
அப்படி மேலே வந்து
இல்லை,
மாட்டேன், காஃபி சாப்பிட
கீழே வரும்.
நிறைய இருக்குது.
மாட்டேன். 6 வருஷமாக கவிச்சுலாம் சாப்பிட்டு உடம்பு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
இருக்கட்டும், பரவாயில்ல, போடுங்க. மேலே மேலே வாங்க.
இன்றைக்கி என்ன கேளுங்க, எங்கள் வீடு வந்து இங்கே இருக்குது.
புக்கெல்லாம் இருக்குது. புக்கெல்லாம் நம்மகிட்டே இருக்கும்ல புக்கெல்லாம்.
இங்கேருந்து 2 கிலோமீட்ரு கதிர்காமம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க.
என் பொண்ணு வீட்டு போய் குழந்தைய பார்த்துட்டு அங்கேருந்து 4 கிலோமீட்ரு நடந்து வந்தேன்.
அந்த 8 GB ஃபுல்லாகட்டும். அது நமக்கு
இப்போ நான்
நடந்தே வந்துருவீங்க.
தேவையான இப்போ இவங்ககிட்ட அவங்களுக்கு டைம் இல்லை, நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
நடந்தே வந்து வரும்போது இன்னொன்று தெரிஞ்சுங்க, என்னைக்கு நான் ஈஸ்வரனை கும்பிட மாட்டேன், எனக்கு உணவு பஞ்சம் கிடையாது.
எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஃபைலில் போடுங்களேன். பதிகிற வர்றது வரைக்கும் வரட்டும்.
வரும்போது கொஞ்சம் பசி, 4 காலை 4 இட்லி தான் சாப்பிட்டு போனேன். அங்கேயும் டீ காஃபி குடிக்கல. அவங்க ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க, சும்மா ஒரு இது என்னது மெட்ரோ மிராண்டா கொஞ்சம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு வந்தேன். என் பொண்ணு தெரியும் டீ காஃபி சாப்பிட.
இருங்க இருங்க.
அதை குடிச்சிட்டு அப்படியே நடந்துனே வந்தேன். சரி எங்கள் ஹோட்டலில் சாப்பிடலாமா இல்லை வீட்டுக்கு கூட எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன், எனக்கு மத்தியானம் சாப்பாடு தயார் பண்ணாத, நான் மத்தியானம் சாப்பாடு கட் பண்ணி சாயந்தரம் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். முடிஞ்சு போச்சு. நேராக வந்தேன். இங்கே வந்து ஐயா கூட்டாரு, வந்து சாப்பிட்டு உட்காந்துரு. வேலை முடிஞ்சு போச்சா? உடம்பு சாப்பாடு நைட் சாப்பாடு சுத்தமாக அறுத்தணும். இவ்வளோ சாப்பிட்லாம், தோசை வந்து 2, இட்லி வந்து 2, அதோட போதும். பால் சாப்பிட்லாம், பால் வந்து சளி கட்டும். இது மாதிரி ஆச்சுனாக்கா எனக்கு சோசியக்காரன் சொல்லிக்கிறான், அதெல்லாம் நம்பலை, நான் 99 வயசு இருக்கேன்னு சொல்லிக்கிறான். அப்போ பார்த்துக்குவோம் அதெல்லாம். ஆமாம்
உணவு கட்டுப்பாடு கரெக்டாக பண்ணிட்டா எதுவுமே.
ஆமாம், உணவு கட்டுப்பாடு சிரிச்சாலும் சாப்பிடுவேன். அதுக்கடுத்து நிறைய நடப்பேன். செவ்வாய்க்கிழமை வருவோம், வெள்ளிக்கிழமை வருவோம், கோயிலுக்கு வருவோம், கரெக்டாக வருவோம்.
ம்.
நான் போன வருஷம் தான் வந்து தீட்சை வாங்கினேன், மார்கழி மாதம். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. உடம்ப நான் பார்த்தேன்னா வயசுலாம் கணக்கு கிடையாதுங்க.
அதில் எவ்வளோங்க இருக்கு?
வள்ளல் ஆசைப்பட்டார், 51 51 மறைஞ்சார்.
ஒன்று
அவர் வயசுல ஆசைப்படல.
51 வயசு.
அவர் வந்து எனக்கு சந்தேகம் தான், அவர் சொல்ல மறைஞ்சான்னு சொல்கிறாங்க, வேலையை முடிச்சாங்கன்னு எனக்கு சந்தேகம் வராது.
7 ஜிபி இருக்குது. ஆனால் இது போகர்து போகர் MP3
இல்ல, இல்ல.
அவர் ஆசைப்பட்டார்.
ஃபைல்லாம் 7 ஜிபி இருக்குது.
அதை போட்டு விடுங்களேன், பரவாயில்ல.
ஏன் தெரியுமா, உங்ககிட்ட முடியல, பாப்பா கிட்ட என்னால் முடியல,
இருங்க,
எவ்வளோ இருக்குன்னு
என்னை இட்டும் போய்ட்டு தான் சொல்லிட்டாரு.
7 ஜிபி இருக்கா பார்க்கலாம்.
ஆனால் ஒளியாக மறைஞ்சிட்டு வாய்ப்பு இருக்குது.
ஒளியா மாறிட்டாரு.
இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக ஓரளவு ஏறும்ல.
இந்த வாழ்க்கை எனக்கு வான, மனித வாழ்க்கை வானான்ட்டார் அவர்.
ஒளி தேகமா மாறிட்டாரு.
ஆமாம், அவர் சொல்கிறாரு, உடம்பு நீ பார்த்துக்கடா, உயிரை அதை பார்த்துக்க. அது சொல்லிக்கிறார், 2036க்கு மேலே
ஆ.
நோய் சாவே கிடையாது.
ஆ. பார்த்தீங்களா?
சார்ஜ் ஏறிட்டு பார்த்தீங்க.
சொன்னேன்ல. இன்னும் 10 வருஷம் தான் இந்த லேப்டாப்
7 ஜிபி
அனுப்பிவிடுங்க, வைங்க
எல்லாம்.
ஆமாம்,
வைங்க.
எவ்வளோ ஆயிடுச்சு?
ஒண்ணும் இருக்காது இதெல்லாம்.
2036க்கு மேலே இயற்கையான சாவு தான், நோயே
100%?
ஆமாம்.
கிடையாது.
இல்லைங்க, ஆல்ரெடி இருந்திருக்குங்க.
எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம்.
ஓ அப்படியா?
ஆமா.
இது அப்படியே காப்பி பண்ணி அதில் போடுவீங்களா ஏறுற
அதுதான் இந்த ப்ராசஸ்.
ஒன்று ஆக்சிடென்ட்டு.
வரையும்?
150 வருஷம் வரலும் இருக்கும்.
ஆ ஏங்க பஸ்ஸில் போகும்போது காரில் போகும்போது அவன் தடி கொள்ளும்போது அவனுக்கு சாவு வரும் இயற்கையாக.
நான் அதில் போய் பிரித்து எடுத்துக்கிறேன்.
ஆனால் வந்து நோயே கிடையாது.
பிணியே இருக்காது.
அவர் சொல்கிற மாதிரி இருந்தா பிணியே இருக்காது. 2026 36 மேலே.
36 மேலே.
நான் டாக்டர் போகலைங்க.
7.39.
இப்போ கொரோனா வந்துன்னு சொன்னான்.
அப்படி ஏறாதா?
நான் டெய்லி
ஃபுல்லாக ஏற
ஏறுற வரைக்கும் ஏறாதா?
கடுக்கா சாப்பிட்டேன்.
ஃபுல்லாக ஏறல. அதுதான் ஏறும்.
நைட்டில் கடுக்கா சாப்பிடுவேன், என்ன திரிபலா சூர்ணம் சாப்பிடுவேன்.
அப்படி ஏறிடுச்சுன்னா
ஏறாது.
தாமோதர் எல்லாம் சித்தா ஹாஸ்பிட்டல் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏறுற வரைக்கும் ஏறட்டணுங்களே.
மத்தியானம் வந்து இது சுக்காப்பி சாப்பிடுவேன். மல்லி இதெல்லாம் பட்டை மல்லி ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன்.
வெளியில் போய் அந்த போகரை அப்படி கட் பண்ணி அப்படி போட்டுடலாம்லங்க?
போட்டு கொண்டாந்து சாப்பிடுவேன்.
சூப்பர்.
ஆஹா, அப்படி போகாது.
பசி சூப்பராக இருக்கும் நைட்டில்.
போகாதோ?
நைட்டு வந்து திருப்பணம் சாப்பிடுவோம். மறுநாள் வயிற்றுல இருக்கிற பூரா கழிச்சு எடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், ஓட்டிட்டேன். எனக்கு கொஞ்ச நாள் நம்பிக்கை இருக்குது. பையனுக்கு கல்யாணம் முடிய போகுது அடுத்த மாதம். அது வந்தாங்க. முதல் முதல்ல ஜாதகம் வச்சு இங்கே தான் எடுத்துன்னு போனான். கரெக்டாக 3 மாதம் முடிச்சு கொடுத்தாங்க. அது ஒரு திருப்தி. ஆனால் கல்யாணம் முடிய வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கொஞ்சம் அப்படி பொண்ணு பார்க்க வேணாம் வேணாம்னு சொல்லியிருந்தான். நான் கூட திட்டினேன் ஒரு நாள். என்ன பொண்ணு வேணாம் வேணாம்னு சொல்லும்போது நம்ம போன ஒரு திடீர்னு அமைஞ்சு போச்சு. இங்கே தான் கடலூரில் தான். அது மாதிரி ஒரு நேரம் வந்து போச்சு.
ஆ.
நாட்ரு.